அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு 3 நாள் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஏதாவது அவங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு கெஸ்ட் மாதிரி போனோம்னா கணவர் ஒரு பக்கம் திரும்பி இருப்பார், மனைவி ஒரு பக்கம் திரும்பி இருப்பாங்க. சம்மந்தம் இல்லாத சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்துருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளில் சரியாயிடும். இது வந்து எல்லார் குடும்பத்துலேயுமே எல்லார் வீட்லையுமே உண்டானது, சரிங்களா? அதுபோல் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணார். சார் வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனையாக இருக்குது சார், நீங்கள் வந்து கொஞ்சம் பேசினீங்கன்னா நல்லாயிருக்கும், என் ஜாதகத்தை ஒருத்தர் பார்க்கலாமா அப்படின்னாங்க. இல்லை சார் உங்கள் ஜாதகம் இப்போ நல்லா தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. இல்லை கொஞ்சம் வாங்களேன் அப்படின்னாரு. இரவில் கூப்பிட்டாங்க. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு நம்ம நேரில் போய் பார்க்குறப்ப வீட்டில் வந்து கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருந்தது, சரிங்களா? அதாவது கட்டட பணி, ஒரு பக்கத்து சுவரை இடிச்சு விட்டுட்டு வேற ஒரு பக்கம் கட்டடம் கட்டிட்டு இருந்தாங்க. உள்ளே போனேன், ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி இருந்தாங்க. உடனே நான் சொன்னேன், ஏம்மா டீயாவது போட்டு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. என்ன சார் இப்படி கேட்டீங்க? நாங்கள் இல்லைம்மா நீங்கள் ஒரு பக்கம் நிற்கிறீங்க, அவர் பக்கம் நிற்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரில அப்படின்னு ஜாதகத்தை கணிக்கும் பொழுது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா கோச்சார கிரகங்கள் அவங்க 2 பேருக்கும் சரியில்லாமல் போனது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதை நான் வந்து உங்களுக்கு விளக்குனேன். கவலைப்படாதீங்க, ஒரு 3 நாள் 4 நாள் இப்படி ஒரு சில ட்ரபிள் வரணுங்கிறது வந்து பிராப்தம். கிரகங்கள் நகர்ந்து போகும் பொழுது ஒரு சில தொந்தரவுகளை கொடுப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெரிய வயசான ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு உடல் தொந்தரவாக கொடுக்கும், ஒரு சிலருக்கு மன வேதனையை கொடுக்கும். அதனால் அதை பெருசாக கண்டுக்கிடாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு. நம்ம ஏன் அந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ஆண் ஜாதகர், இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய விருச்சிகம். இன்றைய வயது 38 வயசு. அட்ச லக்னமானது கும்பம் போது, பூரட்டாதி 2 போது. அப்படி போகிறப்ப கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரணுமா அப்படின்னா கணவன் ஜாதகர் அப்படிங்கிற லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். மனைவி அப்படிங்கிறவங்க 7ஆம் இடம், சூரியன் இவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா 7ஆம் அதிபதி சூரியன் இருக்கான். அப்படின்னா சனிலேருந்து என்னம்னா சூரியன் 9ஆக இருக்கிறார். அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தன்மையாகவும், 2ஆம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் 2ஆம் வீட்டிலே இருப்பதனாலையும் இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற குரு அங்கே இருக்கிறார். அது போக பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் வந்து இந்த 4, 9 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் வந்து இருக்கிறார். அப்படி இருக்கனால கணவன் மனைவிகளை வந்து ஒற்றுமைத்தன்மை வந்து நல்லா இருக்குது. ஆனால் லேசான ஒரு மன அழுத்தங்கள் மட்டும் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம உணர முடியுது, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு நம்ம ஜாதகம் பார்க்க போனோம். அன்னைக்கு கோச்சார ரீதியாக கிரகங்களை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் அப்படிங்கிறவரும் புதன் பகவான் அப்படிங்கிறவரும் இந்த கும்ப அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற போயிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கே தெரியும், ஆடி மாதம்னாலே ஆட்டு விற்கணும்னு சொல்லுவோம். அப்புறம் அந்த ஆடி மாதம்தான் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி அப்படிங்கிற மனைவி ஸ்தானத்திற்குரியவர் யாருன்னா சூரியன். அவர் 7க்கு 12 அப்படிங்கிற இடத்துல ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல யார் கூட போகிறாரு? 5 8 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட புதனோட இணைந்து போகிறார். எங்கே இருக்கிறாரு? இந்த கட்டத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கனால என்ன ஆகுதுன்னா, கணவன் அவரை விட்டு விலகி மனைவி விலகி இருக்கணும் பிராப்தம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரணும் அப்படிங்கிற பிராப்தம். இதே தருணத்தில் கோச்சார சனிபவன் எங்கே இருக்கிறாரு? இந்த கும்பத்தெல்லாம் போய்கிட்டு இருக்காரு. அப்புறம் லக்னாதிபதியாக இருக்கிற சனியும் ஏழாம் அதிபதியாக இருக்கிற சூரியனும் சஷ்டாசகம் அப்படின்னு 6 8 வருவாங்க. இங்கே இருந்தோம்னா 6ஆயிடும், இங்கே இருந்தோம்னா 8ஆயிடும். அப்படி இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரணுங்கிற பிராப்தம் உண்டு. அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கனால ஆடி மாதம் முடிய போகிற நேரத்தை அந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்தது. அதனால் கவலைப்படாதீங்கம்மா, சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். சொல்லும் பொழுது கட்டட வேலை ஏன் நீங்கள் அதை செய்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு அவங்களால உணர முடியல. ஏன் அப்படின்னோம்னா, கோச்சார குரு பகவான் இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகம் சார்ந்த ஸ்தானத்துலையும் அன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் போய்கிட்டு இருந்தார். செவ்வாய்ங்கிறவர் 45 நாள் ட்ராவலிங் பண்ணுவார். சரிங்களா? அப்படின்னா இந்த 45 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு சொத்துக்கள் வாங்குவதற்குரிய ஒரு காலமாக போய்கிட்டு இருந்தது. சரிங்களா? 3 அப்படிங்கிற முயற்சி ஸ்தானாதிபதி, 10ங்கிற ஸ்தானாதிபதி, 3 10 ஸ்தானாதிபதியாக இருக்கிற செவ்வாய் எங்கே இருக்கிறாங்க? இந்த 4ஆம் வீட்டில் கோச்சாரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. குருவோட சேர்ந்து இணைஞ்சு போய்கிட்டு இருந்தார் அந்நேரம். அப்போ நம்ம என்ன சொன்னோம்? சொத்து சுகங்கள் வாங்குவதற்கான காலம் இப்போ வந்து நீங்கள் கையில் இருக்கிற பணத்தை நீங்கள் வந்து ஏற்கனவே இருக்கிற வீடை ஆல்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சோரமாக ஒரு 30 நாளுக்கு மேலே நடந்துட்டு இருக்குமா அந்த வேலை அப்படின்னேன். ஆமாம், அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. சரிங்களா? ஏன் அந்த செயல் நடந்தது அப்படின்னோம்னா, பூரட்டாதி 2 அப்படிங்கிறது சொத்து சுகங்கள் வாங்குவதற்கான காலம். அப்புறம் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கலாம்? இடமா வாங்கலாம், சரிங்களா, பில்டிங்காக வாங்கலாம், இல்லை தங்க பொருளாக வாங்கி சேமிக்கக்கூடிய காலம். ஆனால் அங்கே என்ன நடக்குது? ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களா? இப்படிங்கிறப்ப ஒரு மன வருத்தம் வருது. அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவருக்கு மன மகிழ்ச்சி இல்லை. ஏன் மன மகிழ்ச்சி இல்லை? 11ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவரும் நம்முடைய குரு பகவான் 2 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த சந்தோஷத்தின் அதிபதியாக இருக்கிற குரு இந்த சந்தோஷம் அப்படிங்கிற இடத்திற்கு 6ஆம் வீட்டில் போகிறாரு. அப்படின்னா இவர் வீடு சார்ந்த ரிப்பேரிங் ஒர்க்கு செய்கிறாரு. சரிங்களா? 2ங்கிற வருமானத்தின் மூலமாக அந்த ரிப்பேரிங் ஒர்க்கு வந்து பண்ணுறாரு. வீடு சார்ந்த ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இவருக்கு மகிழ்ச்சி இருக்கானா? இல்லை. ஏன்? 11ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்துல குரு போகிறதுனால ஜாதகருக்கு மகிழ்ச்சி கிடையாது. அதே நேரத்தில் ஏன் அந்த மகிழ்ச்சி இல்லை அப்படின்னோம்னா, கணவன் மனைவி அப்படிங்கிற சனி பகவானும் சூரிய பகவானும் சஷ்டாசமாக இருப்பனாலையும் 5, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் 6ல் இருக்கனாலையும் இந்த பிரச்சனை போகும். லேசாக தப்பிச்சுக்கிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா 6ங்கிற ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனை, ரொம்ப சண்டை விட்டானா ஸ்டேஷன் வரைக்கும் போயிடும். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு ஆடி மாதம் நெருங்கி முடிய போகிற தருவாயில் அந்த பிரச்சனை நடந்தது. கொஞ்சம் காலங்கள் போருங்க, ஒரு 5 நாள் விட்டு கொடுத்து போங்க, கிரகங்கள் நகழும் பொழுது சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி இப்போ சரியாயிட்டாங்க. நம்ம ஏன் சொல்கிறோம்னா ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணணும். அவங்களோட சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாங்க, நட்சத்திராதிபதி எங்கே இருக்காங்க, அவங்களோட இயக்க நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா, கோச்சாரம் அப்படிங்கிற இன்னொரு பக்கத்தையும் வச்சுக்கிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பலன் எடுத்தோம்னா துல்லியமாக வரும். இன்னொரு நண்பர் இருக்கார், அவருக்கு பார்த்தீங்கன்னா கன்னி அட்ச லக்கணம் போகுது. கோச்சாரத்தில் சுக்கிரபகவான் இன்றைக்கி எங்கே போகிறாருன்னா இந்த இடத்துல போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்படி போய்கிட்டு இருக்கப்ப நம்ம சொன்னோம், சார் உங்களுக்கு வந்து எதிர்பாராமல் திடீர் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணம் ஏதாவது இருந்தால் வந்துடும். ஒருவேளை கோர்ட் கேஸ் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் ஃபைல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருவதற்கான காலமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அவருக்கு வந்து அஸ்தம் 3 இயங்கிட்டு இருக்கு. அவர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார், சார் 3 லட்ச ரூபா வந்துச்சு சார் அப்படின்னாரு. நான் அப்போனா குரல் பதிவு போடுங்க, யூடியூப்பில் போட்டுக்கிறேன், மகிழ்ச்சின்னு குரல் போடுறேன்னு. இல்லை சார், நீங்கள் அந்த சுக்கிரன் வந்து 2ஆம் அதிபதி 2லேயே வரனால பணம் வரும் அப்படின்ட்டு மேற்கொண்டு ஒரு டேட் சொல்லியிருந்தேன். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் பணம் அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த செயல் நடந்து முடிஞ்ச விட்டு ரெண்டுக்கும் சேர்த்து நான் ஒரு குரல் பதிவு தர்றேன் அப்படின்னாரு. நம்ம இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கோச்சாரத்தில் அட்சரக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனே வரும் பொழுதும் மற்ற ஏனைய கிரகங்கள் வந்து போகும் பொழுதும் தன்னை அறியாமல் ஜாதகருக்கு வந்து நிறையா பணம் வரும். எப்படி 6ஆம் இடத்துல போனால் நோய் வரும், அம்போலுக்கு வரும், 8ல் போனால் பெரிய தீராத பிரச்சனை வருங்கிறோம்ல, அதுபோல் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் இப்படிப்பட்ட இடங்களில் போகும் பொழுதும் நம்மளுக்கு எதுங்க மகிழ்ச்சி? எனக்கு இன்றைக்கி 1000 ரூபா சட்டையில் வச்சா எனக்கு மகிழ்ச்சின்னா எனக்கு 1000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு சினிமா தேட்டரில் போய் படம் பார்த்தா எனக்கு மகிழ்ச்சின்னு நினைக்கிறேன் அப்போனா எனக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். என் மனதிற்கு நான் ஒரு கடையில் போய் நல்லா சுவையான உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த சாப்பாடு கிடைக்கும். கடவுள் கொடுத்துருவார், அவரவர் மனதிற்கு தக்க இடத்திற்கு தக்க பிரித்து கொடுத்துருவார். சரிங்களா? இப்போ ஒரு சின்ன பையன் இருக்கான், என்னுடைய பையன் இருக்கான், அவனுக்கு என்ன செய்யணும்? அப்பா வந்து 1.5 GB செல்லை ரீசார்ஜ் பூஸ்டப் பண்ணி கொடுத்தோம்னா என் வார்டு செல்லை கேம் ஆடிட்டே இருப்பான். அதுதான் அவனுக்கு சந்தோஷம். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் ஓடி விளாட மாட்டேங்குது, ஃபோனு கைமாவே இருக்கிறாங்க. சரிங்களா? மனைவிக்கு என்ன சந்தோஷம்? கேட்டோன்னே வீட்டுக்காரர் பணத்தை அப்படியே எடுத்து கொடுத்துட்டாருன்னா அவங்களுக்கு சந்தோஷம். இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் சந்தோஷங்கிறது மாறுபடும் இல்லைங்களா? அதுபோல் ஒரு ஜீவன் முக்தராக இருக்கிற பெரிய ஆளுக்கு என்ன இருக்கும், கோயில்களாக போகணும்னு நினைப்பாங்க. இன்னைக்கு காசி போகணும், அடுத்து ராமேஸ்வரம் போகணும், இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒரு கோயில் போகணும்னு நினைப்பாங்க. அப்படி கோயில் போவதற்கு துணைக்கு ஒரு நண்பர் கிடச்சிட்டாரு, கையில் கொஞ்சம் பணம் பிள்ளைய கொடுத்துட்டாங்க, ஒரு வாரம் நம்மளோட ஜாலியாக கோயில் கோயிலாக போகிறோம் அப்படின்னு போனால் அவங்களுக்கு அதில் ஆனந்தம். அப்படிங்கிற ஆனந்தம் மகிழ்ச்சிங்கிறது வந்து மனிதர்களின் வயதிற்கு தக்க சூழ்நிலைக்கு தக்க மாறுபடுது. சரிங்களா? பேசாமல் இருக்கிற புருஷன் கணவர் ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்டியா என்ன செய்தான்னு கேட்டாலும் மனைவிக்கு சந்தோஷம். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள் மாறுபடும். ஆனால் இந்த ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம், 11ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்துல மகிழ்ச்சிக்குரியவர் 6ல் போகிறனால, ஏஎல்பிக்கு 4ல் போகிறனால இங்கே என்ன ஆகுதுன்னா மகிழ்ச்சி தடைபடுது அப்படின்னா இந்த கோச்சார குரு இங்கேருந்து இங்கே நகல்ற வரைக்குமே இந்த ட்ரபுள் இருக்கும். அதாவது அதீத ஆனந்தம் கிடைக்காது அப்படின்னு உணர முடியும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றது எல்லாருக்குமே சகஜம்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. இன்றைக்கி என்ன பிரச்சனை நடக்குது? உண்மையிலே நம்ம ஜாதக ரீதியாக பிரச்சனை வருதா, இல்லை கோச்சார கிரக ரீதியாக ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு போதா அப்படின்னா நம்ம உணரக்கூடிய நல்ல ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடுமுறை ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.